வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் ரெண்டு வித்தியாசமான விசிறி வலை பார்க்க வந்திருக்கோம். எப்பவும் போல் இது இந்த வலை வந்து நம்ம எப்பவும் கொண்டு வர வலை தான். இது இந்த க்ரீன் கலர் வலை, 30 mm திக்னஸ் வலை. இதுதான் நம்ம நிறைய பேர் கட்டி கொடுக்குறோம். இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக பார்க்க போகிற வலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலை தான். இது வந்து 70 mm திக்னஸ் வந்து ஒரு ஹெவியான திக்னஸான வலை. இப்போ நிறைய பேர் வந்து நீங்கள் ஏன் கால் பண்ணால் எடுக்க மாட்டீங்க, உங்கள் நம்பருக்கு கால் பண்ணால் போகவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா வந்து மொபைல் தண்ணியில் விழுந்துருச்சு. அது தேடி எடுக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆகிடுச்சு. அதனால் மொபைல் ரெடி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் மொபைல் வாங்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து ஒரு 10,000 15,000 மொபைல் வாங்க முடியாது. வாங்கி நம்ம அதில் வீடியோ கேமரா குவாலிட்டி நல்லா இருக்க எடிட்டிங் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும். மேக்ஸிமம் ஒரு 30 40 அது மாதிரி கொடுத்து வாங்கினா தான் நம்ம நல்ல குவாலிட்டியாக இருக்கும் கேமரா. இது சாம்சங் A56 48,000 ரூபா இதோட ப்ரைஸ் போட்டிருக்காங்க. அதுக்கான கேமரா குவாலிட்டி இருக்கா என்னன்னு தெரில, ஸோ பார்த்து சொல்லுங்கள். அப்புறம் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, வீட்டில் ஆடுங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதில் ஒரு 4 ஆடு திருடு போயிடுச்சு. இப்போ வியாழக்கிழமை, நீ வீடியோ எடுக்கிறது செவ்வாய்க்கிழமை, அடுத்த வாரம் கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. வீட்டில் கட்டி வச்சுக்கிற ஆடு தான். என்ன உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்க தெரியும். நம்ம ஆடு வந்து விற்பனைக்காக வளர்க்குறதில்ல, அது நம்ம வீட்டில் ஒரு ஆள் மாதிரி தான், ரொம்ப பாசமாக தான் வளர்ப்போம். அது வீட்டு கொட்டாய்க்கும் எங்கள் வீட்டுக்கும் ஒரு 50 அடி டிஃப்ரெண்ட்டு. அந்த ஓரமாக தான் புதுசாக ஒரு ரோடு போட்டிருக்காங்க ஆட்டுக்கொட்டை ஓரமாக. அது திரும்பி போகிறதுக்கு ஈஸியாகிடுச்சா என்னன்னு தெரியல. நைட்டில் வந்து திரும்பி போயிட்டு நான் ஒரு 11 மணிக்கே பார்த்தோம். நைட்டில் விடிகாலைல போய் 5 மணிக்கு பார்க்கும்போது ஆடுங்கள் 4 ஆடு கயிறை கத்தி வச்சு அறுத்து எடுத்துன்னு போயிட்டுருக்காங்க. நல்லா கடை, ஒரு கடை பாட்டு சட்டமாக இருக்கும். ஏற்கனவே ஒரு கடை ஒன்று இறந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ட்ரீட்மெண்ட் சரியாக பார்க்காம, நாம் சரியாக பார்க்காம இல்லை, ஒரு டாக்டர் வந்து வீடியோஸு ஊசி போட்டு அது இறந்துருச்சுன்னு. அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது அந்த கடை. எல்லாமே நம்ம வந்து ரொம்ப நெருக்கமாக பாசமாக இருக்கிறது தான், நம்ம கூடவே தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதில் பாவம் ஒரு குட்டி ஒன்று, சின்ன குட்டி, அதுக்கு உடம்பு சரியில்லை. சின்ன குட்டி இல்லை, ஒரு அரை ஆடு தான் அது. உடம்பு சரியில்லை, கொஞ்சம் சத்து பற்றாக்குறை ஆச்சு. இப்போ தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அது மாதிரி ஆச்சு. சரியாக நடக்க முடியாது. காலை அப்படியே ஒரு மாதிரி அந்த காலை பிடிச்சோன்னா நடக்கும்போது தடுக்கி விழுந்துற மாதிரி தான் நடக்கும். அது அப்படி இருந்தால் கூட நம்ம பின்னாடியே ஓடி வரோம். நேராக வீட்டாண்ட வந்துடும். வந்துட்டு ஏதாவது கொடுத்தா தான் போவோம். நேராக வீட்டுக்குள்ளே வந்துடும். அதை கொடுத்தா தான் போவோம். ரொம்ப நம்ம கூட நம்மளை பார்த்தாலே அப்படியே கத்தினு பின்னாடி அதெல்லாம் நடக்க முடியாது. நடக்க முடியாத கண்டிஷனில் ஓடி வர மாதிரி ஓடி வந்து அது விழுந்துடும். அந்த மாதிரிலாம் ரொம்ப நம்ம கூட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்கும் ஆடுங்க. அந்த ஆடு திருடி போயிட்டாங்க. யாராவது தகவல் தெரிஞ்சால் நம்ம ஊருக்காரங்க அந்த வீடியோ பார்க்குறவங்க, பக்கத்துக்காரங்க வீடியோ பார்க்குறவங்க தகவல் தெரிஞ்சால் சொல்லுங்கள். சொல்கிறவங்களுக்கு 5000 ரூபா பரிசு கொடுக்கறதா சொல்லியிருக்கேன் ஏற்கனவே நம்ம ஊரில். ஆடுகள் உயிரோடு கிடச்சிருச்சுன்னா அவங்களுக்கு 10,000 ரூபா கொடுக்க நான் தயாராக இருக்கேன். சரி, என்ன நம்ம வந்து விற்பனைக்காக வளர்க்குறதில்ல. விற்பனைக்காக வளர்த்தா அது வெறும் ஒரு பொருள் தான் நம்மளுக்கு பொருளை போயிட்டுருக்கோம். இந்த மாதம் இந்த வருஷம் இப்போ ஆரம்பிச்சது வந்து எனக்கு என்னன்னு தெரியல, கிட்டத்தட்ட பணமாக பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 1 லட்ச ரூபா லாஸு. இந்த ஆடுகள், மொபைலு, சின்ன சின்ன குட்டிங்க நிறைய. அது அது பரவாயில்ல. நம்ம வந்து மொபைல் விழுந்தெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. என்ன நம்ம அதை வச்சு தான் வீடியோ எடுக்கிறோம். தவறுதலாக விழுந்துச்சு, நம்ம தெரியாமல், அது நம்மளுடைய தவறு. ஆனால் ஆடுகள் போகிறதெல்லாம் ஏன்னு எனக்கு தெரியல. ஆடு வந்து ஒரு பொருள் இல்லை நம்மளை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி ஒரு மொபைல் எத்தனை மொபைல் போனாலும் நம்ம வாங்கிக்கலாம், பொருள் எத்தனை போனாலும் வாங்கிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி ஆடுங்க நம்ம போயிடுச்சுன்னா அதே மாதிரி ஆடுங்க வளர்க்குறது, நம்ம கூடவே பழகுற ஆடுங்க கிடைக்குமா என்னன்னு பழகிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி அதுவும் இல்லாமல் எனக்கு எந்தெந்த ஆடு பிடிக்குமோ அது எல்லாமே ஒன்று இறந்துடுது, ஒன்று இது மாதிரி ஏதாவது போயிடுது. ஏன்னு தெரியல. அந்த கடவுள் ஏன் என் மேலே இவ்வளோ இதுவாக இருக்கான்னு தெரியல. பிடிச்ச வாழ்க்கை, நினச்ச வாழ்க்கை தான் நம்மளால் வாழ முடியலன்னா, அது நம்ம வளர்க்குற பிடிச்ச ஆடுங்க கூட நம்ம விட்டு போயிடுது. ஏன் இப்படி இருக்குன்னு எனக்கு புரியவே இல்லை. ரொம்ப வேதனையாக இருக்குது மனுஷன். உங்கள் ஊரில் இது மாதிரி ஆடுகள் திருடு போகுதுன்னா தயங்காமல் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அது இந்த உங்கள் எந்தெந்த ஊரில் இந்த மாதிரி ஆடுகள் திருடு போகுது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயவு செஞ்சு தெரிஞ்சவங்க யாராவது தகவல் கொடுங்க. நீங்கள் பரிசு தொகை கம்மியாக இருக்குன்னா கூட நான் அதிகமாக கொடுக்க கூட நான் தயார். சரியா? சரி, இப்போது வலையை பற்றி பார்ப்போம். சரி, இப்போ இந்த வலையை பற்றி பார்த்துருவோம். இந்த வலையோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 70 mm. இதோட திக்னஸ்ஸு ரொம்ப ஹெவியாக இருக்கும். இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா இதோட கண்ணு சைஸ் வந்து 80 mm. அதாவது 4 விரல் போகிற மாதிரி இருக்குது. இதோட கண்ணு சைஸ் 80 mm. எல்லாமே 10 கிராம் தான். அதில் நம்ம பொதுவாக வந்து ஒரு 5 கிராம் 10 கிராம் தான் மிக்சிங் பண்ணுவோம். இதில் வந்து எல்லாமே 10 கிராமு, வெயிட்டும் ஹெவியாக இருக்கும். இது வந்து யாரெல்லாம் மீன் பிடிக்க செட் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக மீன் பிடிக்கிற ஆட்களுக்கு இது செட்டே ஆகாது. இது தேவையில்லாத வலை அப்படின்னு சொல்லுவேன். அப்போ ஏன் இந்த வலையை பற்றி போடுறேன்னா, இந்த மாதிரி ஒரு வலையும் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இதில் ஃபிஷ்ஷிங் பண்ணுறது வந்து எந்த மாதிரி வேணால் கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோவுக்கு மேலே இருக்கிற மீன் பிடிக்கிறதுக்கு தான் இந்த வலை வந்து செட் ஆகும். இந்த வலையில் நாங்கள் மீன் பிடிச்சிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது இந்த வலை. இது ஒரு நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு பழம் மாதிரியே இருக்குது. அதே கலர் தான் இது. இது வந்து நான் வந்து சொந்தமாக டை பண்ண கலரு. உங்களுக்கு வலையோட கலர் வேணால் இந்த மாதிரி orange colour, yellow colour, dark green colour கிடைக்கும். ஆனால் அது வந்து நாமளே தான் கலர் போட்டு கொடுக்கணும். மற்றபடி கடையில் கிடைக்கிற கலர் பார்த்தீங்கன்னா அந்த நார்மல் க்ரீன் கலர் தான், அந்த வலை தான் கிடைக்கும். இல்லை ஒயிட் வந்து ரொம்ப நைஸாக இருக்கும், இல்லை ப்ளூ கலரு, அதாவது இந்த ஊதா கலர் மாதிரி இருக்கும் அந்த கலரு. அதில் பார்த்தீங்கன்னா வெள்ளடி பார்த்தீங்கன்னா இது வந்து பிளாக் கலராக இருக்கும். ஸோ நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், பிளாக் கலர் வெள்ளடினாலே அது வந்து நமக்கானது அப்படின்னு, நம்மளோட சொந்த யூஸுக்காக கட்டுறது அப்படின்னு. ஏன் இப்போ நீங்கள் பிளாக் கலர்லாம் கொடுக்க மாட்டாங்கன்னா, பிளாக் கலர் வர வைக்கிறதுக்கு கொஞ்சம் ரேரு. அதாவது இந்த நார்மலாக கடைகளில் சில சில இடத்துல வந்து பிளாக் கலர் டை கிடைக்குது. அது அந்த அளவுக்கு இதுவாக இல்லை டை. இது வந்து ஒரு 3 டையோட மிக்சிங். இது இதை இந்த கலரை வர வைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். முதல்ல வந்து வலை டை மிக்சிங் பண்ணி பார்க்கணும். கரெக்டான ப்ரொசீஜரில் வந்து வலை சாரி கலர் வந்து கலக்கணும். கலந்துட்டு அதை ஒரு தடவை சாம்பிள் பார்க்கணும். அது எவ்வளோ ஒரு மேட்சிங் பார்க்கணும். மேட்சிங் பார்த்ததுக்கப்புறம் சாம்பிள் போவோம், சாம்பிள் பார்க்கணும். அதுக்கப்புறமா தான் இதை வந்து டை போட்டு பார்க்கணும், கரெக்டாக இருக்காதுன்னு அப்படின்னு. சில நேரங்களில் கரெக்டாக அது கலர் வந்து இல்லைன்னா கொஞ்சம் டார்க் ப்ரௌன் மாதிரியோ வேறு மாதிரி இந்த மாதிரி கலரில் வந்துடும். ஸோ அதனால் பிளாக் வந்து வரது ரொம்ப ரேரு. மற்றபடி உங்களுக்கு வந்து red colour, yellow colour, green colour வந்து கடைகள்லேயே கிடைக்கிது. கொஞ்சம் டார்க் க்ரீனாக இருக்கும். அதை விட உங்களுக்கு வந்து இந்த கிளிப்பச்சை கலர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலர் வேணாலும் நம்மளுக்கு இந்த அதாவது இந்த வெள்ளடியில் போட்டு கொடுக்கணும். ஆனால் அதுக்கேற்ற ப்ரைஸ் நீங்கள் கொடுத்தாகணும். ஸோ ஏன்னா அது வந்து கொஞ்சம் நாமளே தானே அதை பண்ணியாகணும். அதனால் அதுக்கான ப்ரைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும். ஸோ இந்த வலை வந்து யாருக்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 கிலோவுக்கு மேலே இருக்கிற மீன் தான் நான் பிடிப்பேன். பொதுவாக தான் மீன் தான் நான் பிடிப்பேன், ஜிலேபி மீன்லாம் நான் பிடிக்கவே மாட்டேன், எனக்கு தேவையே இல்லை அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த வலை செட் ஆகும். நிறைய பேர் என்னென்னா அந்த ஜிலேபி மீன் பிடிக்கிறது கூட எனக்கு வந்து இந்த மாதிரி திக்னஸ் 60 mm திக்னஸ் எல்லாம் பரவாயில்ல, 50 mm திக்னஸ் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றாங்க. பொதுவாக மீன் பிடிக்கிறதுங்கிறது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கணும் இல்லையா? நம்ம இப்போ வந்து மீன் பிடிக்க போகிறோம், அது ஜாலியானதாக இருக்கணும், ஒரு வேதனையானதாக இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி வலை வந்து உங்களுக்கு கை வலி, ரொம்ப கை வலியாக இருக்கும். சேர்த்து பிடிக்கும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் இந்த வலையும். இது எத்தனை அடி வலைன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 11 அடி மினிமம். இதில் 10 அடி வலை தான் கட்ட முடியும். அதுக்கு மேலே கட்டினா வலை கை கொள்ளாது. சரி, நான் ஒரு 11 அடியாக கட்டியிருக்கிறேன். பார்க்கலாம் நம்ம. ஏன்னா எனக்கு அந்த ரொம்ப சின்ன வலை யூஸ் பண்ணி பழக்கம் இல்லை. மினிமம் 12 15 அடி அது மாதிரி இப்போ யூஸ் பண்ணி தான் எனக்கு பழக்கம். அதுக்காக நான் கட்டியிருக்கிறேன். இப்போ நிறைய பேர் இதுலேயே வந்து 15 அடி வலை கொடுங்க அப்படிங்கிறாங்க. இதில் வந்து 15 வலைலாம் கட்ட முடியாது. கட்ட முடியாதுன்னு இல்லை, போட முடியாது உங்களால். இது வந்து கையில் பிடிச்சி போட முடியாது. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும் 15 அடி வலை அப்படின்னா. ஜிலேபி மீன் பிடிக்கிறதுக்கு இது தேவையில்லாத வலை. சின்ன சின்ன 1 கிலோ 2 கிலோ மீன் கட்டார பிடிக்கிறது கூட இது தேவையில்லாத வலை. இந்த திக்னஸ் வலையில் நாங்கள் வந்து ஒரே ஒரு நாள் மீன் பிடிச்சிருக்கிறோம். நிறைய தடவை மீன் பிடிக்கிறோம். ஆனால் அது வந்து எல்லா வீடியோவும் நம்ம போட முடியாது. ஏன்னா இது வந்து ஏலம் எடுத்த ஏரிகளில் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இந்த வலையை நம்ம யூஸ் பண்ணும்போது சில பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நார்மலாக நம்ம ஊர் ஏரியா இருந்தால் பரவாயில்ல, யாரும் கேட்க போகிறதில்ல. நம்ம வெளியிடங்களுக்கு போய் இந்த மாதிரி ஒரு வளர்ப்பு ஏரிகளில் மீன் பிடிச்சி போடுறது வந்து நிறைய மீன் பிடிச்சிருக்கோம். போன வாரம் கூட நம்ம திருநெல்வேலி போயிருந்தோம். ஒரு 2 டன் மீன் பிடிச்சிருந்தோம். ஒரு 10 டன் மீன் நம்மளுடைய டார்கெட். அங்கே நிறைய கல்லுங்கள் இதுகள் இருந்தால கொஞ்சம் சிக்கலாயிடுச்சு. அந்த ஊர்லேயும் கொஞ்சம் ஒரு சின்ன சிக்கலாயிடுச்சு. அதனால் நம்ம வந்து மீன் பிடிக்கல. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு மீன் பிடிக்க சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி இடங்கள்ல தான் நாங்கள் இது அது அங்கே கூட நான் வந்து 50 mm திக்னஸ் தான் யூஸ் பண்ணேன். ஸோ இதில் மீன் பிடிச்ச வீடியோ வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். இல்லை அது வந்து லிங்க்கில் கொடுக்குறேன். இல்லை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்புறம் நம்ம வலைக்கு ஒரு அந்த 45 திக்னஸ் வலைக்கு ஒரு நண்பர் மதுரை மாவட்டம் மேலூர்லேருந்து ஒரு நண்பர் கால் பண்ணி அட்வான்ஸ் பண்ணியிருந்தார். ஸோ அவர் அந்த இந்த இந்த நம்பர் வந்து ரீசார்ஜ் முடிஞ்சிட்ருக்கு. நான் மொபைல் இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்கேன், அதனால் அது ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சு போல். இனிமேல் தான் ரீசார்ஜ் பண்ணோம். அந்த நண்பர் பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபோன் பண்ணியிருப்பாங்க, கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் கிட்ட ஆயிடுச்சு இல்லையா, ஃபோன் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேர் இவர் காசு வாங்கிட்டு ஓடிட்டார் போல் அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஸோ உங்களோட அந்த சின்ன சின்ன காசு எடுத்துகிட்டு நம்ம ஓட போகிறதில்ல. இருந்தாலும் சில பேர் தர நீங்கள் வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் பார்த்துட்டு சரிங்களா. சரி, இப்போது இந்த வலையை வந்து நம்ம வீசி பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி இந்த வலையை பற்றி பார்த்துருவோம். ஸோ இந்த வலை இதுதான் நம்ம நிறைய நண்பர்களுக்கு இந்த வலை தான் நம்ம கட்டி கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா இதுதான் இருக்குது. அதாவது நார்மலாக ஃபிஷிங் பண்ணுறதுலேயே இதுதான் திக்னஸான வலை. இதில் பார்த்தீங்கன்னா நூல் கயிறு போட்டுக்கிறேன். நூல் கயிறு இப்போ வந்து அந்த முறுக்கு கயிறு வந்து நிறைய பேருக்கு யூஸ் பண்ண தெரியல, நான் நிறைய தடவை வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதுவும் இல்லாமல் அந்த திக்னஸில் கயிறு கிடைக்கல. அதாவது அந்த கயிறு நைஸாக இருக்கணும், ரொம்ப மெலிசாக இருக்கணும். அப்போ தான் ரெண்டாக திரிக்கும் போது நம்மளுக்கு வந்து சரியான அளவில் அது இருக்கும். இல்லைன்னா அது ரொம்ப திக்னஸாக இருந்தாலும் நம்மளுக்கு வலை வந்து சுத்தத்தை கை கொள்ளாது. அது மாதிரி நிறைய இது இருக்குது. ஸோ இது மாதிரி ஏதாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்குன்னா நான் வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லிவிடுவோம், இந்த கயிறு போட போகிறோம் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டு தான் போடணும். அதனால் சில சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்லிவிடுவேன். ஸோ இப்போ இந்த வலை பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் பிடிக்கிறது, கட்லா ரக 1 கிலோ 2 கிலோ மீன் பிடிக்கிறதுக்கெல்லாம் இந்த வலை வேறு லெவலில் இருக்கும். இந்த வலையே போதும், இதே ஜாஸ்தி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பிடிக்கிறதுக்கு எனக்கு 50 mm திக்னஸ் கொடுங்க, 60 திக்னஸ் கொடுங்க, எங்கள் ஊரில் நிறைய கல் இருக்குது, முள் இருக்குது அப்படின்றாங்க. ஏன்னா கல் முள் பிடிக்கிறது அதுக்காக நம்ம வலை இல்லை. இது வந்து மீன் பிடிக்கிறதுக்கான வலை, கல்லில் போட்டு இழுக்கிறதுக்கான வலை. கல்லில் மாட்டிச்சா நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். எந்த திக்னஸ் வலையாக இருந்தாலும் கல்லில் போட்டு இழுத்துனா கட்டாக தான் செய்யும். நூல் வலைன்னா கொஞ்சம் 1-2 கன்று கட்டாகும். இதில் மாட்டிச்சுன்னா நீங்கள் வேகமாக நல்லா இது இழுத்துனா ஒரு 4-5 கன்று படப்படன்னு விட்றதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி எதுனா கல்லில் முள்ளில் மாட்டிச்சா மட்டும் நிதானமாக எடுத்துட்டிங்கன்னா போதும். மற்றபடி மீன் பிடிக்கலாம் வேறு லெவலில் இருக்கும். இந்த வலையே போதும், இதுவே ஜாஸ்தி. இதை விட நைஸ் வலை தான் நாங்கள் பொதுவாக யூஸ் பண்ணுவோம். கட்லா பிடிக்கிறதுக்கு ரொம்ப ரஃப் யூஸ்னால் இந்த வலை தான். ரஃப் யூஸ் பண்ணுறதுக்குன்னா இந்த திக்னஸே போதும். 32 mm திக்னஸ் இது. இதில் கண்ணு சைஸ் வந்து 40 mm. இந்த வலையை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நிறைய இதுவும் இருக்குது. இதில் மீன் பிடிச்ச வீடியோ நிறைய இருக்குது. இதுலேயே கிட்டத்தட்ட ஒரே நாளில் நான் ஒரு 400 கிலோ மீன் பிடிச்சிருந்தேன். நான் ஒரே ஆள் மட்டுமே நைட்டில் பிடிச்சிருந்தேன். அது வந்து ஏற்கனவே இது இந்த இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் அட்டாச் பண்ணிங்க இல்லையா, ஒரே நேரம் இந்த 800 கிலோ மீன் பிடிச்சோம் அந்த 45 mm திக்னஸ் வலையில். அதே இடத்துல தான் நானும் பிடிச்சேன்.
இந்த வலையில் பிடிச்சேன். அதுக்கு முன்னாடி இந்த வலையில் இந்த திக்னஸ் வலையில் அந்த கலர் கலராக ஒரு வலை வச்சுருப்பேன். நம்ம நிறைய வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, 15 அடி வலை. அந்த வலையில் தான் மீன், அந்த மீனை நான் பிடிச்சிருந்தேன். நான் ஒரே ஆள் தான் மீன் எடுத்து போகிறதுக்கு மட்டும் 2 பேர் இருந்தாங்க கூட. கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோ மீன் நான் ஒரே ஆள் பிடிச்சேன். ஸோ அந்த மாதிரி வலை இது. அதாவது எப்படின்னா 1 கிலோக்குள்ளே இருக்கும் எல்லா மீனும், 1 கிலோக்குள்ளே தான் இருக்கும். எல்லா மீனும் ரோகு தான், 1 கிலோக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரியான மீன் பிடிக்கிறதுக்கு அதெல்லாம் இது வந்து வேறு லெவலில் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ 3 கிலோ வரைக்கும் பிடிக்கலாம். நான்லாம் வந்து தோரம் ஒரு 10 கிலோக்குள்ளே இருக்கிற மீன் வரைக்கும் நான் இந்த வலையில் பிடிச்சிருக்கேன். 7-8 கிலோ நிறைய பிடிச்சிருக்கிறேன். ஒரு 4-5 கிலோ மீன்லாம் எக்கச்சக்கமாக பிடிச்சிருக்கிறேன். இது வந்து வேறு லெவலில் இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த வலையிலுமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒயிட் இருக்கா, உங்களுக்கு தேவைன்னா ரெட்டு கிடைக்கும், எல்லோ கிடைக்கும், க்ரீனு, அந்த லைட் க்ரீனு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கிளி பச்சை கலரு, இல்லைன்னா ப்ளூ கலரு, இந்த மாதிரி இந்த நிறைய டிஃப்ரெண்டான கலர் உங்களுக்கு இந்த வெள்ளடியிலே கிடைக்கும். பிளாக்கை தவிர பிளாக் என்னோடய ஒரிஜினல் ஒரு பிராண்டுன்னு வச்சுங்களேன், அது அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கேற்ற விலை நீங்கள் கொடுத்தாகணும். ஸோ அதுக்கு ஏன்னா டை பண்ணுறதுக்கு சில மணி நேரங்களாகும். சரி மக்களே, இதை பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ அந்த வலை எப்படி இதுன்னு பார்த்துடலாம். இந்த வலையை முழுசாக சுற்றி கூட முடியல, இன்னும் ஒரு சுற்றி இருக்குது. அப்போ இந்த வலை கரெக்டாக இவ்வளோ தான் வருது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் இது மாதிரி நான் சிவில் போட்டிருக்கேன். இதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா ஏன்னா இதுக்கு முன்னாடி கொடுத்த வலையில் சிவில் போட்டு யூஸ் பண்ணி, அதாவது இந்த கஸ்டமருக்கு நம்ம சிவில் போட்டு கொடுத்துருந்தோம். ஸோ அதை நாம் யூஸ் பண்ணி இப்போ பார்க்கணும் இல்லையா? யூஸ் பண்ணும்போது தானே மீன் பிடிக்கும்போது இதில் என்ன சிக்கல் வருது அப்படின்னு மக்களுக்கு தெரியும். அதனால் நான் இதை போட்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாக் தான் எல்லா நூலும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த கலரில் வேணால், எந்த டிசைன், எந்த வெரைட்டியில் வேணாலும் உங்களுக்கு வலை கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம எல்லா விதமான வலையும் கூட தரமாக வேறு லெவலில் இருக்கும். நல்ல ஒரு பிராண்டட் பொருள் வாங்குற ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி வலைகள் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து அந்த கன்னி வலைகள், அதாவது சாதாரண மீன் வலையில் ஆற்றுல குளத்துல விடல அந்த மாதிரி வலை, தள்ளு வலை, மணி வலை, பெரிய லென்த் வலை, கிட்டத்தட்ட ஒரு 500 அடி வலையாக இருந்தாலும் நம்மக்கிட்ட கிடைக்கும். சரிங்களா? பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. வலை கை வரல பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வந்துருச்சு இது. இதை வந்து ஸோ இந்த மாதிரி இருக்குன்னா இங்கே டைட்டாக பிடிச்சி பிடிச்சி உங்களுக்கு கை வலி எடுத்துக்கும். அதே மாதிரி இந்த வலை ஒரு வெயிட்டு ஜாஸ்தி இல்லையா, அப்படி தூக்கி பிடிச்சி பிடிச்சி உங்களுக்கு வந்து ஷோல்டர் வலி எடுத்துக்கும். இந்த மாதிரி நிறைய சிக்கல் இருக்குது இதில். அதனால் வந்து இந்த மாதிரி வலையெல்லாம் நார்மலாக ஃபிஷிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வலை வந்து வாங்கிக்காதீங்க. நிறைய பேர் இந்த மாதிரி வலையை திக்னஸான வலையை கொடுங்க வலையை கொடுங்கன்னு கேட்டு கேட்டு சொல்கிறீங்க. நானும் நிறைய பேருக்கு சொல்லி தான் இருக்கிறேன். இப்போ வந்து பொதுவாக சில பேர் வந்து நீங்கள் ஃபோன் ரிங் ஆனாலும் எடுக்க மாட்டேறீங்க அப்படின்னு சொல்ல, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நான் எப்போ ஃபோனு ரிங் ஆகுதுன்னு நான் பார்த்துட்டேன்னா நான் எடுத்துருவேன். நான் ஃபோன் எடுக்காத சமயம் அப்படின்னா நான் எப்போது தண்ணியில் வந்து தூரத்தில் மீன் பிடிச்சிட்டு இருப்பேன். ஃபோனை வச்சுட்டு போயிட்டேன்னா அப்போ தான் ஃபோன் எடுக்க மாட்டேன்.
மற்றபடி ஏதாவது ரொம்ப அர்ஜென்ட்டாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மட்டும் தான் நான் ஃபோன் எடுக்க மாட்டேன். நான் வந்து நீங்கள் மற்றபடி ஃபோன் எடுத்துட்டுனா நீங்கள் அரை மணி நேரம் பேசினா நான் பேசுவேன். என்கிட்ட ஃபோனில் பேசுகிறவங்க நிறைய பேருக்கு தெரியும். அவங்களாம் ஃபோன் வைக்கிற வரைக்கும் நான் ஃபோன் வைக்க மாட்டேன். என்ன டீட்டெயில் கேட்டால் சொல்லுவேன். நான் ஒரே ஒரு தடவை ஒரு நண்பர்கிட்ட கொஞ்சம் கோவமாக பேசல. அவர் என்னென்னா ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. நான் அர்ஜென்ட்டாக ஒரு ஃபோன் பண்ணணும். ஃபோன் நம்பர் வந்து ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு தான் சொன்னேன். அதை கேட்டு தான் டயல் பண்ணேன். டயல் பண்ணும்போது ஃபோன் வந்துச்சு, நான் கட் பண்ணிட்டேன். மறுபடியும் அது நம்பர் டயல் பண்ணதுக்குள்ள மறுபடியும் ஃபோன் வந்து மறுபடியும் கட் பண்ணிட்டேன். மறுபடியும் ஃபோன் அடிக்கிறார். ஒரு மூணாவது தடவையும் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணும்போது நான் எடுக்கலை. சரி ஃபுல்லாக ரிங் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் ஃபோன் போடுறேன். இவரும் திருப்பி பண்ணி கிட்டத்தட்ட 5 தடவை ஆச்சு, 6வது தடவை ஃபோன் பண்ணுறாரு. நான் மறுபடியும் அப்போ அந்த டைமில் ஃபோன் ஆட் பண்ணி ப்ரோ கட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என்ன ப்ரோ ஃபோன் பண்ணிட்டு இருந்தேன், என்ன ப்ரோ அர்த்தம், அது ஒரு அர்ஜென்ட் காலில் ஃபோன் பண்ணி நான் ஒரு 5 நிமிஷத்தில் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னேன். அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் வச்சிட்டாரு. பேசி முடிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு திரும்ப ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணும்போது அவங்க வீட்டில் யாரோ எடுத்தாங்க, ஒய்ஃபா இல்லை யாரோ சிஸ்டரான்னு தெரில. ஃபோன் எடுத்துகிட்டு இல்லை நீங்கள் ஒரு மாதிரி சொல்லிட்டீங்களா, ஒரு மனசுக்கு கஷ்டமாயிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து ஏன்னா ஒரு ரொம்ப அர்ஜென்ட்டாக ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் நம்ம அர்ஜென்ட்டாக ஃபோன் பண்ணோம். நாங்கள் பொதுவாக எந்த ஃபோனும் கட் பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம ஃபோனை கட் பண்ணுறோன்னா ஸோ அவங்க ஃபோனு கையில் தான் இருக்குது, திரும்ப ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படின்னால நான் கட் பண்ண ஃபோனை பார்த்தேன்னா நான் எடுத்துருவேன். நான் இந்த மாதிரி ரொம்ப சிக்கலான சூழ்நிலை இருக்கிறேன், இல்லை ஒரு அர்ஜென்ட்டான வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எடுத்துக்கிட்டு போது மட்டும் தான் ஃபோன் வந்தால் நான் கட் பண்ண. மற்ற இந்த ரெண்டு சூழ்நிலை தவிர மற்ற எந்த சூழ்நிலை ஃபோனை கட் பண்ண மாட்டேன். ஸோ ஃபோனை கட் பண்ணுறேன்னா தயவுசெய்து திரும்ப பண்ணாதீங்க. ஏன்னா வந்து சாதாரண ஃபோனை கட் பண்ணேன். மற்றபடி நான் 99% ஃபோனை பார்த்துட்டு நான் எடுத்துருவேன். நான் நம்ம ஒன்றும் அவ்வளோ பிஸியான ஆள்லாம் கிடையாது. அதே மாதிரி நைட் டைமில் ஃபோன் பண்ணால் ஒரு 9 மணிக்கு மேலே 10 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணாதீங்க, நான் அட்டன் பண்ண மாட்டேன். அப்புறம் காலையில் 8 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணேன். 8 to 8 8ன்னு வச்சிங்களேன். டைமில் ஃபோன் பண்ணால் எப்போ ஃபோன் பண்ணாலும் நான் எடுத்துருவேன். நீங்கள் எவ்வளோ நேரம் பேசினாலும் பேசுவேன், என்ன டவுட்டு கேட்டாலும் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்துருவோம் எப்படின்னு. இது எப்படி எனக்கே ஒரு டஃப்பாகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த வலை நான் வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், எப்பயாச்சும் ஒரு டைம் தான். இது எப்படி போகணும்னு எனக்கே ஒரு இதாக தான் இருக்குது. பார்த்துருமா? நல்லா தான் வந்துருச்சு. வேறு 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 ஏன்னா கொஞ்சம் ஒரு பக்கம் மட்டும் கோணில் போயிடுச்சு. ஏன்னா காற்று கொஞ்சம் எதிர்காற்று, அதனால தான் இருக்குது. இந்த பக்கம் மட்டும் கொஞ்சம் நேரம் கோணில் போயிடுச்சு. மற்றபடி வலை நல்லா விழுந்துருச்சு முதல்ல. ஏன்னா இந்த வலையை கட்டி கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு. அப்படி தான் கிடந்துச்சு வீட்டில். வலை நல்லா வந்துருக்கு, நடுவில் கூட நல்லா வந்திருக்கு. கொஞ்சம் ஒரு அரை அடி வலை மட்டும் பிரியல. எல்லாம் வலை நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஏன் அப்படின்னா அதான் சொன்னேன்ல, இதில் வந்து 10 அடி வலை தான் கட்ட முடியுன்னு. நான் 11 அடியாக வச்சுருக்கிறேன். சரி ஃபுல்லாக பிரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னா, ஃபுல்லாக விழுது அப்படின்னு.
ஸோ பரவாயில்ல, கையால் பிரித்தா முழாக்கெல்லாம் வருது தான். சரி மக்களே, வலை விழுந்துக்கிற இதுவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து 10 அடி வலையாக இருந்தால் போட்டோன்னே ஃப்ரீயாக விழுந்துட்டுருக்கோம் வலை. இது வந்து ஒரு 11 அடி வலை. ஏன்னா திக்னஸான நரம்பு இல்லையா, இந்த திக்னஸான நரம்பு வந்து உடைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம் தான். அது வந்து காற்று கொஞ்சம் எதிர்காத்தாக இருந்தால வலை கொஞ்சம் சரி, நம்ம இன்னொரு வலை வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நான் எப்படின்னு. இது ஏன்னா திக்னஸான வலை கொஞ்சம் அப்படி அப்படி தான் விழும். ஏன்னா அது வந்து நரம்பு நமக்கு நல்லா வாங்கி வீசணும். சில நேரங்களில் அதாவது சின்ன வலை 10 அடி வலையாக இருந்தால் சடனாக விழுந்துடும். அதாவது அந்த நரம்பு வந்து ரொம்ப விரிஞ்சு கொடுக்குற மாதிரி போகக்கூடாது, நரம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு கொடுக்கக்கூடாது, ஃப்ரீயாக விழுற மாதிரி வீசுதான். ஏன்னா இது வந்து 10 அடி வலை கட்டுற அளவு, அந்த அளவில் நான் 11 அடி வலை கட்டிருக்கிறேன். ஏன்னா சுற்றுறதுக்கு கொஞ்சம் ஒரு லெவலாக இருக்கணும் அப்படின்னா. சரி, ஒரு சின்ன ட்ரை தான். இந்த வலையில் நாங்கள் 10 அடி வலை தான் கட்டுவோம். சரி, இன்னொரு தடவை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த பக்கம் போட்டு பார்க்கலாம். இப்போ இந்த பக்கம் ட்ரை பண்ணி பார்த்துருவோம். காற்று வாட்டத்தில் எப்படி விழுதுன்னு பார்த்துலாம். பார்த்துருவோமா? ஓடிச்சு வலை, நல்லா விழுந்துச்சு வலை. இந்த நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த காற்று வீசுகிற பக்கம் கொஞ்சம் நேரம் தள்ளிட்டு போயிடுச்சு. தெரிஞ்சுக்கிறேன், ரொம்ப இந்த வீசிட்டோம்ல பாருங்க. காற்று வீசுகிற திசை வரதுக்கு கொஞ்சம் லைட்டாக அது இந்த மாதிரி சில இதில் தான். ஏன்னா காற்று வந்து இந்த பக்கம் தான் அடிச்சுது, அதனால் கொஞ்சம் இப்படி தள்ளிட்டு போயிடுச்சு. கொஞ்சம் தான், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 2% தான். மற்றபடி வலை செம்மையாக வந்துருக்கு பாருங்கள், மாதிரி வந்துருக்கு. அதுவும் இல்லாமல் நான் கொஞ்சம் நாளாக வேகமாக வீசினேன், கொஞ்சம் நல்லா அது வாங்கி வீசுகிற மாதிரி. ஏன்னா திக்னஸான வலை இல்லையா, வலை கொஞ்சம் அப்படி தான் உடைக்கணும். சில நேரங்களில் கொஞ்சம் அப்படி இப்படி தான் விழும். சரி மக்களே, இந்த வீடியோ இத்தனை முடிச்சுக்கலாம். சரிங்களா? வலை வந்து நல்லாயிருக்கு, வேறு லெவலில் இருக்குது. வலை நல்லா திக்னஸாக இருக்குது. ஸோ இது வந்து நார்மலாக ஃபிஷ்ஷிங் பண்ணுறதுக்கான வலை இல்லை. நான் வந்து நிறைய தடவை சொல்லிடுறேன், நார்மல் ஃபிஷ்ஷிங் பண்ணுறதுக்கு இல்லை. நாங்கள் வந்து எப்போனா அது வந்து மணி வலை வச்சு மீனை ரவுண்டு கட்டுருவோம். ரவுண்டு கட்டி உள்ளே நிற்கும் போது ஒரே வலையில் ஒரு 50 கிலோ மீன், ஒரு 20 கிலோ மீன் அந்த மாதிரி மாட்டும் போது தான் நாங்கள் வந்து இது வந்து இந்த வலையை யூஸ் பண்ணுவோம். இந்த வலையை கட்டி 6 மாதம் ஆகுது. 6 மாதமாக அந்த வலை சும்மா தான் இருக்குது வீட்டில். எப்பயாச்சும் ஒரு தடவை யூஸ் பண்ணுவோம் இதை. ஸோ இதில் வந்து மீன் பிடிச்ச வீடியோ வந்து நான் அட்டாச் பண்ணுறேன், இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பாருங்கள். அதாவது 1-2 மீன் தான் மாட்டோம். என் தம்பி தான் மீன் பிடிச்சேன் நான் அந்த வலையில்.
அது மாதிரி நார்மலாக ஃபிஷிங் பண்ணுறதுக்கு இந்த வலை நீங்கள் கேட்காதீங்க. ஏன்னா இது வந்து செட் ஆகுது நான் இது இப்போ சொல்லிடுறேன். நார்மலாக ஃபிஷிங் பண்ணோன்னா அந்த க்ரீன் கலர் வலை வேறு லெவலில் இருக்கும். அந்த வலைக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன், என்னோடய அக்கௌண்ட் நம்பரு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரி மக்களே, அடுத்த வீடியோ சந்திப்போம்.